ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரி முதல் நாள் தொடங்கிருச்சு. நாம் இன்னையிலிருந்து அம்பாளை ஒவ்வொரு ரூபத்தின் வடிவமாக நாம் கொண்டாடுறது அப்படிங்கிறது வழக்கம். மகாலயபட்சம் முடிஞ்சதும் நம்ம பிரதமையில தொடங்கி நவமி வரைக்குமே ஒன்பது நாட்களுமே அம்பாளை முதல் மூன்று நாட்கள் துர்காதேவியினுடைய அம்சமாகவும், இரண்டாவது மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமாகவும், மூன்றாவது மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியினுடைய ரூபமாகவும் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். நவராத்திரி ஒன்பது நாட்கள் முடிஞ்சு அந்த பத்தாவது நாள் தசமி அன்னைக்கு மகிஷாசுர மர்தினியை அம்பாள் வந்து இந்த ஒன்பது நாட்களும் தவக்கோலம் பூண்டு மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக மேற்கொண்ட தவக்காலம் தான் இந்த ஒன்பது நாட்கள் அப்படிங்கிறது கர கடந்த ஆண்டு பதிவுகளில் நம்ம பார்த்துருப்போம். இந்த பத்தாவது நாள் மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்தினியாக நாம் அந்த வெற்றி திருநாளாக நம்ம கொண்டாடக்கூடிய நாள் தான் அந்த தசமி திருநாள். இந்த ஒன்பது நாளுமே அம்பாளை வணங்கி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு அளப்பரிய சக்தியை கொடுக்கும், நம்முடைய மனத்தில் ஒரு தன்ம தன்னம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிறதும் நம்முடைய ஒரு நம்பிக்கை. இந்த நவராத்திரியில் ஒன்பது நாட்களுமே நாம் கொலு வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். ஏன் இந்த நவராத்திரியில் மட்டும் நாம் கொலு வச்சு வழிபாடு பண்ணுறோம், மற்ற பண்டிகைகள்லாம் நாம் கொலு வச்சு வழிபாடு பண்ணுறது இல்லையே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதிசக்தி அம்பாளை ஆதிபரா சக்தியாக இந்த பூவுலகம் முழுவதிலுமே அருளாட்சி புரிகின்ற அன்னை புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி இந்த மாதிரி விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் எல்லாவித உயிர்களுக்குமாக விளங்குபவள் அன்னை பராசக்தி. அனைத்து உயிர்களிலும் அனைத்து பொருட்களிலும் அவளை காண வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கொலு வைக்கிறதுனோட நோக்கம் அப்படின்னு சொல்லணும். அதனால தான் இந்த கொலுவை மையப்படுத்தி இந்த நவராத்திரியில் வந்து நாம் கொலு வச்சு நவராத்திரியை கொண்டாடுறது அப்படிங்கிறது வழக்கமாக வந்திருக்கு. கொலுவோட அந்த பொம்மைகளை அடுக்குவதற்கு அப்படின்னு ஒரு முறை இருக்குது. இப்போ கொலு அப்படிங்கிறது வந்து மூன்று படிகள்ல இருந்து ஆரம்பித்து பதினோரு படிகள் வரைக்குமே வைக்கலாம். மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோரு படிகள் வரைக்குமே நம்ம வைக்கலாம். ஒவ்வொரு படிகள்லையும் முதல் படியில் ஓரறிவு உடைய உயிரினங்கள், இரண்டாவது படியில் ஈரறிவு உடைய உயிரினங்கள்னு ஆரம்பித்து ஆறாவது படியில் ஆறறிவுடைய மனிதர்களினுடைய பொம்மைகளை அடுக்கி வச்சதுக்கு பிறகாக ஏழாம் படியில் சாதாரண மனிதர்களுக்கு மேலாக இருக்கின்ற மகரிஷிகளினுடைய பொம்மைகள், எட்டாம் படியில் தேவர்களினுடைய உருவங்கள், நவகிரகத்தினுடைய உருவங்கள், ஒன்பதாம் படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன்கிற மும்மூர்த்திகள், சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதிங்கிற மும் முப்பெரும் தேவியர்களையும் வச்சு நாம் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் வழக்கம். அதற்கு மேலாக நாம் அதே போன்ற கடவுளர்களின் திருவுடைய திருவுருவப் படங்கள், கலசம் வைக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் வழக்கமாக வச்சுருக்கோம். இப்படி மூன்று முதல் பதினோரு படிகளை கொண்ட கொலு அப்படிங்கிறது வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது நம்முடைய வழக்கம்.
இந்த ஒன்பது நாளுமே கலசம் வச்சு தான் வழிபாடு பண்ணணுமா, கொலு வச்சு தான் வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அவரவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, அவரவர்களுடைய சௌகரியத்திற்கு ஏற்ப, அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப தான் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணுமே தவிர இத்தனையும் கட்டாயம் செஞ்சு தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்ட்டு எந்த ஒரு சாமியும் சொல்லலை. அதனால் நமக்கு இயன்ற முறையிலே வழிபாடு செய்கிறது, எளிமையான முறையிலே வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய பண்பாடு. இந்த ஒன்பது நாளுமே இந்த நவராத்திரி அப்படின்னாலே மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது தான் சிறப்பு. மாலை நேரத்தில் என்னால் வழிபாடு பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க காலையிலேயே தங்களால் இயன்ற ஏதோ ஒரு நைவேத்தியத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது, நமக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுறதும் சிறப்பு தான். கொலு வச்சு வழிபாடு பண்ணுறவங்க ஒவ்வொரு நாளுமே நம்ம வீட்டில் அந்த கொலு பூஜைக்கு வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அனுப்புறது அப்படிங்கிறது வழக்கம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்கள அம்பாளாவே நினச்சி பாவித்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய ஐதீகம். அதனால் கொலு வச்சும் வழிபாடு பண்ணலாம், கொலு இல்லாமலும் வழிபாடு பண்ணலாம். நம்முடைய வசதிக்கு ஏற்ப, நம்முடைய சௌகரியத்திற்கு ஏற்ப ஒரு திருவுருவ படத்தை வச்சு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாலுமே அம்பாள் கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். சரி, இந்த ஒவ்வொரு நாளுமே, அதாவது முதல் மூன்று நாட்கள் நம்ம துர்கா தேவியினுடைய அம்சமாக வழிபாடு செய்கிறோம், இரண்டாவது மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாரை நினச்சி வழிபாடு செய்கிறோம், மூன்றாவது மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியாக நினச்சி வழிபாடு பண்ணுறோம், பத்தாவது நாள் விஜயதசமியில் மகிஷாசுர மர்தினி தேவியாக நாம் வழிபாடு பண்ணுறோம். இந்த ஒன்பது நாள் பத்து நாளுமே நாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டால் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமுமே இந்த பத்து நாளுமே பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண தெரியிறவங்க பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பத்து நாளுமே விடாமல், அதாவது மற்ற நாள் நம்ம கேட்குறோமோ இல்லையோ, இந்த பத்து நாட்களில் நம்ம விடாமல் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நம்முடைய வீட்டிலே ஒலிக்க செய்வது அப்படிங்கிறதும் மிகுந்த சிறப்பு தான். அந்த பூஜையின் போது லலிதா சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த லலிதா சகஸ்ரநாமம் எனக்கு பாராயணம் பண்ண தெரியாது, நான் சொல்லணும், மந் மந்திரத்தை சொல்லி வழிபாடு பயன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகா பெரியவா ஏழு திருநாமம் கொடுத்துருக்காரு. அந்த ஏழு திருநாமங்களை லலிதா சகஸ்ரநாமத்தில் வர்ற ஏழு திருநாமங்களை சொல்லியிருக்கார். அந்த ஏழு திருநாமங்களை தினமுமே பதினோரு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த லலிதா சகஸ்ரநாமம் முழுமையுமே பாராயணம் பண்ணின பலன் கிடைக்கும் அப்படின்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார். லலிதா சப்த நாமாவளி அப்படிங்கிற பேரில் மகா பெரியவா அந்த ஏழு திருநாமங்களை இந்த உலகத்திற்காக அருளி செய்திருக்கின்றார். நாம் நம்முடைய சேனலில் ஏற்கனவே அந்த பதிவு கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அந்த லலிதா சப்த நாமாவளியை தினமுமே நீங்கள் ஓட விட்டு நீங்கள் மனதார தியான நிலையில் அதை அமர்ந்து கேட்டு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதும் மிகுந்த சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும்.
இது பத்து நாட்களுமே நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம், நாம் கேட்க வேண்டிய மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் மூன்று நாட்கள் துர்காதேவியினுடைய பாடல்களை ஒலிக்க விடலாம். இரண்டாவது மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள் எல்லாம் பாடலாம். முக்கியமாக கனகதாரா ஸ்தோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் இதெல்லாம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. மூன்றாவது மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியாக நாம் வழிபாடு பண்ணக்கூடிய அம்பாளுக்கு முக்கியமாக சகலகலாவல்லி மாலை பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நாம் வந்து எந்த நேரத்தில் எப்படி பேசணும் அப்படிங்கிற சக்தியையுமே நாம் நமக்கு வந்து அம்பாள் தருவாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். ஏன்னா நம்ம ப கடந்த ஆண்டு பதிவுகளில் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், சகலகலாவல்லி மாலை அப்படிங்கிறது நாம் ஒரு வேலைக்கு போனாலும் சரி, படிச்சுட்ருக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த படிக்கிறத வந்து மறக்காமல் மனதிலே நிற்பதற்கு மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல நம்ம பேசுகிறோன்னா இந்த இடத்துல இது பேசுகிறது சரியா அப்படிங்கிற ஒரு அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த சகலகலாவல்லி மாலையை. அத்தனை சிறப்பு பெற்றது இந்த சகலகலாவல்லி மாலை. அடுத்ததாக பத்தாவது நாள் நாம் எப்பொழுதும் போல் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணி வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கலாம். அதனால் இந்த நவராத்திரியை தவற விடாதீங்க. இந்த பத்து நாட்களுமே அம்பாளை நாம் சிறப்பாக வழிபடக்கூடிய ஒரு திருநாட்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா நாளுமே அம்பாளை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலுமே இந்த பத்து நாட்கள் வந்து திருவிழா, அம்பாளுக்கு நம்ம திருவிழா எடுத்தால் அந்த திருவிழா நாட்களில் நம்ம சிறப்பாக வழிபாடு செய்கிற மாதிரி இந்த பத்து நாட்களுமே அம்பாளுக்குரிய திருநாட்களாக எடுத்துக்கொண்டு நாம் சிறப்பாக வழிபாடு செஞ்சு அம்பாளினுடைய பெரும் கருணையை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.